Hi friends, this is Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிடுறேன். என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஸ்ரீதர் பிள்ளை, ஸோ அவர் வந்து ஒரு முக்கியமான ஒரு ரிவ்யூவர். ஸோ அவர் வந்து ஒரு ட்ராக்கர்னு சொல்லலாம். ஸோ அவர் ஆன்லைனில் எப்போதுமே ஆக்டிவாக இருப்பார். சினிமா சம்மந்தமான நிறைய நியூஸ்லாம் வந்து கொடுத்துன்னு. அவர் வந்து நேற்றுக்கு வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. அவருக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன், அவரோட சோர்ஸ் சைட்லேருந்து என்ன இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்குன்னா, ஒரு மிகப்பெரிய நடிகர் அவர் மீண்டும் பார்த்தீங்கன்னா கிளாஷுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தயாராக இருக்காரு. ஸோ மீண்டும் அக்டோபர் மாதம் ஒரு மிகப்பெரிய கிளாஷ் இருக்குது தமிழ் சினிமாவில் அப்படின்ற மாதிரி அவர் போட்டிருக்காரு. அதே சமயம் அந்த கிளாஷ் வந்து தவிர்க்கலாம்னு முதல்ல வந்து அந்த ப்ரொடக்ஷன் டீம் வந்து என்னென்னதாகவும், ஆனால் அது தவிர்க்க முடியாதனால மீண்டும் அந்த கிளாஷுக்கு வந்து இப்போ அவங்க தயாராகிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அவர் சொன்னது வேறு யாரும் கிடையாது. ஸோ சூர்யா சாரும் ரஜினி சாரோடைய படங்களை தான் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ கங்குவா ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வேட்டைன்னு ஒரு பக்கம். ஸோ சூர்யா சாரோட படம் வந்து ஆல்ரெடி அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க ஆயுத பூஜைக்குன்னு சொல்லிட்டு. ரஜினி சாரோட படம் ஆயுத பூஜைக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே அசப்ஷன்ல இருந்தோம். ரஜினி சார் வந்து அவர் ஹிமாலயாஸ் போயிருக்கும்போது அவர் வந்து 10ஆம் தேதி தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதே போல அஜித் சாரோட படம் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு வரதா இருந்தது. பட் ஆனால் அஜித் சாரோட படம் வந்து தள்ளி போறதுனால அது போஸ்ட்போன் ஆயிடும் அப்படின்றதுனால அந்த தேதியில, அதாவது தீபாவளிக்கு வந்து ரஜினி சாரோடைய வேட்டையன் படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி லைக்கா நிறுவனம் முடிவு பண்ணியிருந்தாங்க. அதே சமயம் இவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா சூர்யா சாரோட ப்ரொடியூசரும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களும் என்ன சொல்லிட்டாங்க, இல்லை நாங்கள் வந்து தனியாகவே வந்துக்கிறோம் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நாங்கள் உள்ளே வந்தோம் அப்படின்ற மாதிரி பேட்டியும் கொடுத்துருந்தாங்க. அதை நம்ம பேசியிருந்தோம். ஆனால் இப்போ மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா அஜித் சார் வந்து இல்லை இல்லை நம்ம படத்தை தீபாவளி கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணிடலாம், நான் அதுக்கேற்ற மாரி உங்களுக்கு வந்து கால் ஷீட் கொடுத்துட்றேன், எப்படி நம்ம முடிச்சிடலாம் அப்படின்ற மாரி அவர் வந்து ஒரு ப்ராமிஸ் பண்ணிருக்காராம் லைக்கா நிறுவனத்துக்கு. பத்தாவதுக்கு இப்போ இந்தியன் செகண்ட் பார்ட் வேற ஒழுங்காக ஓடாதனால லைக்கா நிறுவனத்துக்கு இந்த நேரத்தில் நம்மளால வந்து எந்த ஒரு இடையூறும் வரக்கூடாது, நம்மளால அவங்களுக்கு வந்து ஃபினான்ஷியலாக எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, நம்ம படத்தை நம்ம முடிச்சு கொடுத்துருவோம் அப்படின்றதுனால as soon as possible அவரோட படத்தை அவர் வந்து முடிச்சு கொடுக்கறதுக்கு தான் இப்போ அவரும் பிளான் பண்ணிருக்காராம். ஸோ அதனால தல அஜித்தோட படம் பார்த்தீங்கன்னா அநேகமாக தீபாவளிக்கு வரதுக்கு தான் நிறைய சான்சஸ் இருக்கு. மீண்டும் அந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு முழு வீச்சில் வந்து மறுபடியும் ஆரம்பிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்து. அப்படி ஒருவேளை அது உண்மையாகும் பட்சத்தில் ரஜினி சாரோடைய படம் பார்த்தீங்கன்னா as per the schedule October 10ஆம் தேதி ஆயுத பூஜைக்கு கிளாஷோட தான் வரப்போகுது அப்படின்ற மாதிரி இப்போ நியூஸ் பார்த்தீங்கன்னா இப்போ காட்டுத்தீயை போல வந்து கோலிவுட்ல வந்து பரவின்னு இருக்கு நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? அப்படி ஒருவேளை கிளாஷ்ல வந்தாக்கா யார் வெற்றி பெறுவாங்க, எந்த அளவுக்கு வசூல் பாதிக்கும், யாருக்கு வந்து பெரிய வந்து ஒரு அட்வான்டேஜ் இருக்கும், யாருக்கு வந்து ஒரு பெரிய இழப்பு இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க இந்த ரெண்டு இதுல? ஆனா எனக்கு தெரிஞ்சு தலைவருக்கு தான் எப்போதுமே ஒரு அப்பர் ஹேண்ட், அவருக்கு தான் ஒரு அட்வான்டேஜ் கூடுதலா இருக்கும். ஏன்னா அதர் ஸ்டேட்லயும் தலைவருக்கு பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஒரு வரவேற்பு இருக்கும் அவரோட படங்களுக்கு. ஸோ ஸ்கிரீன்ஸ் பார்க்கும்போது சூர்யா சாரை காட்டிலும் அஜித் நம்ம தலைவருக்கு தான் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கூடுதலான ஸ்கிரீன்ஸ் கிடைக்கும் நான் நினைக்கிறேன்.